ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விடிஞ்சா புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். அதனால் நம்ம ஒரு ஸ்வீட் செய்யலாம் சின்னதாக கொஞ்சமாக அப்படின்ட்டு குலாப்ஜாமுன் செய்யலான்ட்டு இந்த பாக்கெட்லேருந்து நூற்றி எழுபது கிராம் குலாப்ஜாமுன் மாவை போட்டு பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டைகளாக உருண்டை திரட்டி அந்த ஒரு கொஞ்சமாக சின்ன கொஞ்சமாக கொஞ்சம் ஆயில் வச்சு அதில் பொரித்து ஒரு பொன்னிறமாக வர மாதிரி பொரித்து எடுத்து தனியாக வச்சுருக்கோம். புரியுது பார்த்தீங்களா? ஒரு நூற்றி எழுபது கிராம் தான், ஒரு பதினேழுலேருந்து இருபது குலோப்ஜாமுன் இருக்கும். அந்த மாதிரி சீனி ஒரு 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 கிளாஸ் போட்டு அதை வந்து நல்லா கரைச்சி ஒரு பாகு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் ஏலக்காய்லாம் அதில் போட்டிருக்கோம் வாசமாக இருக்கிறதுக்காக. இப்போ இந்த மாதிரி நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா பொன்னிறமாக வரக்கூடிய குலோப்ஜாமுன்லாம் எடுத்து தனியாக முத வைப்போம். கொஞ்சம் சூடு ஆறின பிறகு நம்ம அந்த பாகில் போடலாம். ஏன்னா அது சூடோடு போ போடும்போது அப்படியே விரிவு உண்டு வெடித்து அது ஒரு அமைப்பு இல்லாமல் செதற மாதிரி ஒரு மாதிரி இருக்கும், உடஞ்சி உடஞ்சி. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம அந்த பாகுக்குள்ளே இந்த குலோப் ஜாமுன்லாம் நம்ம போட்டலாம். ஓகேப்பா, இப்போ பாருங்கள், குலோப் ஜாமுனை அந்த பாகில் போட்டுருவோம். பாகில் போட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊறினா கூட போதுமானது. ஊறின பிறகு நம்ம அதை எடுத்து சுவைச்சு பார்க்கலாம். நியூ இயர் ஸ்பெஷலாக நம்ம நிறையா ஸ்வீட்லாட்டியும் சின்ன செலவில் கொஞ்சமாக ஒரு ஸ்வீட் செய்யலாமே அப்படிங்கிற ஐடியாவில் தான் இது செஞ்சது. மீதி இருந்ததையும் போட்டாங்க பொரிக்கிறதுக்கு. எல்லாத்தையும் மொத்தமாக பொரித்து எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆற விட்டு நம்ம அந்த சீனி பாகில் அதை போட்டாங்க. ஆறிடுச்சு. சீனி பாகில் போட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இப்போ நமக்கு நல்லா ஊறிடுச்சு. நம்ம எடுத்து டேஸ்ட் பண்ணுவோம். ஓகேவா? கொஞ்சமாக எடுத்து அது எப்படி சுவையாக இருக்குது என்னென்னு பார்ப்போம். ஓகே, கொஞ்சம் அந்த சீனி பாகையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். கட் பண்ணி அதோட சேர்த்து சாப்பிடும்போது நல்லா சுவையாக இருக்கும். நல்லா ஈஸியாக கட் ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா சுவையாக இருக்குது. ஆமாம், இது வந்து நல்லா சீனி வந்து ஓவர் சீனி போடாமல்.